முருக பக்தர்கள் மாநாட்டில் ஆந்திர துணை முதல்வர் பவன் கல்யாண் உள்ளிட்டோர் பங்கேற்றுள்ளனர்.
டாய் ஐயோ முருகா, என்ன இந்த பக்கம்? தமிழ் கடவுள் தானாடே, என்கிட்ட வந்துட்டு ஹிந்தியில பாரத் மாதா கிஜி பக்கோடால பஜ்ஜின்னு கூவிக்கிட்டு இருக்கியா? ஹிந்தி தெரியாது, வெளியே போடா.
தமிழ்நாட்டுக்குள்ள அந்த ட்ரெஸ் போடக்கூடாதுன்னு சொல்லிருக்கேன்ல, நில்லு.
தமிழ்நாடு கிடையாது, இந்தியா. எத்தனை ஒரு பஞ்சாயத்தடா முடிச்சு வச்சு. இங்க பாரு, நமக்காக அம்பட்டு போலும் புள்ள குட்டியோட வெயில்ல காத்து கிடக்குறாங்களே.
பாரத மாதாவுக்கும் முருகனுக்கு என்ன சம்பந்தம்னு கேக்குறேன்.
சம்பந்தப்படுத்திக்கிட்டேன்.
முருகனுடைய சித்தியா பாரத மாதா ஒண்ணு விட்ட பெரியமாவா?
நாங்க பார்வதிக்கு சிவனுக்கு சம்பந்தம் இல்லைன்னு பேசிக்கிட்டு இருக்கிறோம். எங்கள்கிட்ட வந்து பாரத மாதா பத்தி
பாரத மாதா பத்தி பேசிட்டு இருக்க.
இது தெரியாம வந்து சிக்கிட்டே நான் என்ன பண்றேன்?
நீ நான் எந்த சொல்ற?
இந்த வேலை நான் தூக்கிக்கிட்டு அளவு குத்திக்கிட்டு பட்டை போட்டுக்கிட்டு ராஜா அற அம்மனமா ஆவடி டவுன்ல முருகா முருகான்னு வர தயார். ஆனா நீ ஒண்ணு செய்யணும். என்ன தெரியுமா செய்யணும்? எல்லா முருகன் கோயில்லையும் சமஸ்கிருதத்தில் ஓதுறதை விட்டுட்டு தமிழ்ல கந்தர் சஷ்டி கவசத்தை கந்தர் சஷ்டி கவசம் தண்ணி பாடுறாம.
அப்படிலாம் சொல்லாதீங்க, நாக்கு இழுத்துற போது. இவரை மன்னிச்சிடுதாயே.
எப்படி நீ நான் ஒன்னாக முடியும்? நீ நானும் ஹிந்துன்னு யாரை ஏமாத்துறீங்க? கேட்க தோணுமா தோணாதாங்க?
ஐயோ, அங்க பார்த்துட்டு அப்படியே நம்மள பாக்குறாங்களே. கிரியாளா உடம்ப இரும்பாக்கிக்கடா, கடமுல ஆரம்பிச்சு வெளுத்து வாங்க போ.
தமிழ் கடவுள் முருகன் என்று சொல்லுகிறோம். ஏன் என்று சொன்னால்,
விநாயகன் முருகனுக்கு அண்ணன் என்றால் நிச்சயமாக அவனும் தமிழ் கடவுளாகத்தானே இருக்க வேண்டும். இதுவரையில் ஏன் விநாயகனை நாம் கடவுள், தமிழ் கடவுள் என்று சொல்லவில்லை?
இது ஏன் நம்ம மண்டைக்கு உரைக்காம போச்சு?
என்னவோ இது கட்டுக்கதை இருக்கிறது.
கண்டு விட்டாலே கண்டு விட்டாலே.
இதே ஹிந்தி பேசுகிற ஹாட்லாண்ட்ல ஹிந்தி மாநிலங்கள்ல சிவபெருமானுக்கு எத்தனை பிள்ளை என்று சொல்லிட சொல்லுங்க. அவன் ஒரே சிவபெருமானுக்கு ஒரே மகன் விநாயகர் தான் முடிச்சிருவான். முருகனுக்கு கோயில்களே கிடையாது. அப்ப முருகனை நீங்க கொண்டாடுறதுக்கான தேவை இங்க இல்ல.
காரணம் கேட்காத அரசியல் அவ்வளவுதான்.
தமிழ் முருகனை மட்டும் தமிழ் கடவுள் என்று சொல்லி தைப்பூசத்துக்கு விடுமுறை விட்டு விட்டால் நாம் எல்லோரும் தமிழர்களாக தலை நிமிர்ந்து விடுவோமா? எல்லாம் ஓட்டுக்காக.
அதான் மன்னா, அதேதான்.
நாங்க வந்து தமிழ் கடவுள் முருகனை கும்பிடுறோம். இந்த அடிப்படையில் நாம போனால் கூட அவர்களின் வலையில் சிக்கிக் கொள்வோம். அந்த வழுக்கு பாறையில கால் வீச்சா கூட சனாதனத்தின் அதல பாதாளத்தில் கொண்டு போய் விட்டுவிடும் நம்மை.
நானும் பல கெட்டப்ப கஷ்டப்பட்டு போட்டு வர்றேன். பார்த்த உடனே பாடி சுடா பாடி சுடா. நான் கெட்டப்புக்கு என்னடா மரியாதை? பின்னால ஆள் விட்டு பாக்குறீங்களா?
நாங்க எதுக்கு ஆளை வச்சு ஃபாலோ பண்றோம்? உன் கொண்ட தாண்டா உன்னை ஃபாலோ பண்ணுது என் வெண்டை.
தொல்காப்பியத்தில் பத்து பாட்டு இருக்கிறது. பத்து பாட்டில் முதல் பாடல் நக்கினாரால் நக்கீரனால் உருவாக்கப்பட்டது திருமுருகாற்றுப்படை.
ஏதாவது புரிஞ்சதா?
ஒரு இடம் புரியல.
இது என்ன பெரிய பிரமாதம்?
இன்று மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு போறோம், அருளை பெருக்கிறோம், குங்குமம் பெருக்கிறோம்.
என்ன என்ன எழவி அது?
பவன் காரு எடிக்கு எக்கினி எக்கிடிக்கு வர்ஷினி கரெக்டா?
நீ என்ன சொல்றேன்னு எனக்கு புரியல, நான் என்ன சொல்றேன்னு உனக்கும் புரியல. இருந்தாலும் இந்த ஜென்மத்துல உனக்கு எனக்கு லிங்க் இருக்குன்றது நல்லா புரியுது.
ஆனா சில பேர் பார்த்தா பாத்தியா பாத்தியா நயினார் நாகேந்திரன் தெலுங்குல பேசிட்டார் அப்படிம்பாங்க.
இந்த பாரு, பல மொழி பேசாதீங்க, இருக்கிற தமிழ் மொழியை ஒழுங்கா பேசுங்க. போடா.
உங்களை ஏதாவது ஒரு மொழியை தான் படிக்க சொல்றோம்.
எனக்கு வந்து ஹிந்தி பிடிக்குமா பிடிக்காதா அப்படிங்கறத ரெண்டு கேள்விதான் இருக்கு.
உங்களை ஏதாவது ஒரு மொழியை தான் படிக்க சொல்றோம்.
அதானே பார்த்தேன், அங்கங்க சுத்தி நீங்க வருவேன்னு எனக்கு நல்லா தெரியுமே.
நார்த் சைடுக்கு போனோம், போயிட்டு ஒருத்தருக்கு கூட ஆங்கிலம் தெரியல.
நீ என்னமோ பெரிய இவ மாதிரி இங்கிலீஷ் பேசுறீங்க, என் பையனோட இங்கிலீஷ் கேட்டுக்கடா நீ. நைனா, அப்பாவுக்கு இங்கிலீஷ்ல என்னன்னு சொல்றது?
Congratulate Team India for their wonderful performance in England.
இதுக்கு தான் படிக்கடா படிக்கடா அடிச்சுக்கிட்டேன். பசங்களா அருமைக்கிட்ட முண்டங்களா.
ரொம்ப கஷ்டப்பட்டு நாங்க இன்னைக்கு வர வேண்டியதா, இன்னைக்கு தான் இங்க வர வேண்டியது. நேத்துக்கே உந்தரிச்சு ஓடியாந்துட்டோம்.
கர்ம கர்மா ஊராடாது.
அரபி தெரிய மாட்டேங்குது எங்க உள்ளவங்களுக்கு. கம்யூனிகேஷன் ரொம்ப கஷ்டமா இருக்கு.
நார்த்தை விட சவுத்ல உள்ளவங்க வந்து ஓரளவுக்கு இங்கிலீஷ் அவங்க அவங்களுக்கு தெரிஞ்சதை பேசுறாங்க. இங்க உள்ள சிஸ்டம் நார்த்ல கிடையாது. நார்த் சைடா வேஸ்ட், சுத்த வேஸ்ட்.
அம்மா ரோட்ல துப்புற மாதிரி துப்பிட்டு போறா.
ஆங்கிலத்தில் பேசினால் அவமானம் என்று கருதும் நாள் வெகு தொலைவில் இல்லை.
இதுல வெக்கப்படுறதுக்கு ஒண்ணும் இல்ல, பெருமைப்படுறோம். தாய்மொழியும் தெரியும், இங்கிலீஷும் தெரியும். அதை நினைச்சு ரொம்ப பெருமைப்படுறோம்.
அவங்க அவங்க நாட்டுல இங்கிலீஷ் கத்துக்கணும், அவங்க தாய்மொழி கத்துக்கணும்.
ஆஹா, ஒண்ணு குடித்தாங்க ஐயா, ஒண்ணு குடித்தாங்க ஐயா.
பக்கத்துல இருக்க தெலுங்கு, தெலுங்கு தமிழ் ஒரே கலாச்சாரம், பண்பாடு. இந்த கலாச்சாரம் மாறிவிடக் கூடாது என்பதற்குத்தான் இந்த முருக பக்தருடைய மாநாடு.
அது வேற ஊர் பொம்பளைங்க, எங்க ஊர் பொம்பளைங்களை ஏமாத்த முடியாது.
இன்றைக்கு எல்லோரும் மலைத்து போயிருக்கிறார்கள்.
யாரு இத பார்த்து எனக்கு பொறாமை? அட போப்பா.
எத்தனையோ தடங்கல்கள் பண்ண வேண்டும் என்று நினைத்தார்கள். தடை கற்கள் எல்லாம் படிக்கற்களாக மாற்றி இன்றைக்கு இவ்வளவு பெரிய நிகழ்வை நடத்தி கட்டிருக்கிறார்.
ஆக்கப்பூர்வமான விஷயத்தை பத்தி பேச வந்த இடத்துல கூட அந்த மதத்தை வச்சுதான் நீங்க வந்து ஓடிட்டு இருக்கிறீங்க, உருட்டி இருக்கிறீங்க அப்படின்ட்டு சொல்றது உண்மையாச்சு பாத்தீங்களா?
என்னடா பொழப்புது.
பனி எது, மழை எது, நதி எது, கடல் எது, சகலதும் உனது கருணை எழுவது. பனி எது, மழை எது, நதி எது, கடல் எது, சகலதும் உனதொரு கருணை எழுவது. வருவாய் குகனே வேலை. மருதமலை முருகா. நன்றி, வணக்கம்.
காதலை பற்றிய கவிதையை கேட்டு களிப்புற்று நிற்கிறீர்களா? காதலின் மகத்துவம் அப்படி.
தெய்வீக தமிழகத்தை நாத்திக மேகம் சூழ்ந்த நிலையில் இந்துக்களுக்காக வாதாட போராட பரிந்து பேச வந்த மாமணி இந்து முன்னணி.
இவங்களெல்லாம் பார்த்தாலே விரட்டி விரட்டி வெளுக்க தோணுது.
இந்து முன்னணி அவர்கள் ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய இந்த கூட்டத்திலே நாம் எல்லாம் பங்கேற்றுக் கொண்டிருக்கின்றோம்.
இப்படி சாமி வேஷம் போட்டு ஊரு ஏமாத்துறியே, ஏண்டா இந்த பொழப்புக்கு கௌரவமா பழுப்பு வைக்கலாம்லடா.
ஏப்ரல் இருபத்தி இரண்டாம் தேதி பெஹல்காம்ல நீ எந்த வாழ்வியல் முறையை பின்பற்றுகின்றாய், நீ ஹிந்து மதமா என்கின்ற ஒரே காரணத்திற்காக இருபத்தி ஆறு மனிதர்களை தனித்தனியாக நிறுத்தி நெத்தி புட்டிலே சுற்று கொண்டு விட்டு இந்த மதம் இருக்கக்கூடாது என்று ஒருவர் நினைக்கின்றார். ஆனா இன்னைக்கு அதையெல்லாம் தாண்டி நம்முடைய வாழ்வியல் முறைக்கு தொடர்ச்சியாக பிரச்சனைகள் வந்து கொண்டே இருக்கிறது.
இப்ப என்னடா பிளான்ல இருக்கு நீ?
எங்களுடைய வாழ்வியல் முறையில எந்த பிரச்சனையும் வரக்கூடாது.
ஏய், யாரா அந்த அண்ணன் உங்களுக்கு யார் தாண்டா அவரை வாழ விட மாட்டேங்கிறீங்க? ஏன்டா அப்படி டார்ச்சர் பண்றீங்க? பாவம்டா மனுஷன், நல்ல மனுஷனா இருக்காரா, அவரை போட்டு ஏன்டா திட்டுறீங்க, அடிக்கிறீங்க? அவரை வாழ விடுங்கடா, அவரை தொழில் பண்ண விடுங்கடா.
இஸ்லாமியர்கள் பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய உலகமாக இன்னைக்கு இருக்கக்கூடிய இதே நேர்கோட்டு பாதையில போனா இஸ்லாமியர்கள் பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய உலகமாக இரண்டாயிரத்தி ஐம்பத்தி ஐந்திலே மாற இருக்கிறது.
ராமாதான்
ஏன் ஐயா விட்டு விட்டீர்கள்?
நான் எங்கடா விட்டேன், இனிமேல் தான் விட போறேன்.
நீதிமன்றத்திட்ட போய் அனுமதி கேட்கிறாங்க இந்த மாநாட்டுக்கு. கேட்கும்போது நீதிமன்றம் சொன்னது என்னன்னாக்கா, முருகன் மாநாடு முருகனை பற்றின பாடுதல், அவரை பற்றின கூடுதல் பேசுதல், அதோட நிறுத்திக்கணும். அதோட அங்க போயிட்டு அரசியல் பேசுறது, இந்த கலவரம் பண்றது, வன்முறையை தூண்டுறது.
எங்களுக்கு என்ன தெரியும்? பசுமாடு, பாகிஸ்தானு, திராவிடம், பெரியாரு, அண்ணா, அழுவுறது, புலம்புறது, வன்மங்களை குட்டுறது.
ஆனா முழுக்க முழுக்க அரசியல் தான் பேசியிருக்கேன்.
இப்போ எல்லாரும் ஒன்று புரிஞ்சுக்கணும், சாமி பல கோடி வருஷமா இங்கே இருக்குது. ஆனால் சாமி இன்னும் சாமியை காப்பாற்றுற மகா மனுஷனை படைக்கவே இல்லை. சாமி தன்னை காப்பாற்றிக்கும். சாமியை காப்பாற்றுன்னு சொல்கிற எந்த கூட்டத்தோடையும் பழகாதீங்க, தயவு செஞ்சு பழகாதீங்க, அது ரொம்ப முக்கியம்.
அப்பனே முருகா, உனக்காக நாங்க ஒரு மாநாட்டையே நடத்துறோம். இந்த மாநாட்டை நல்லபடியா முடிச்சு எங்க கூடயே நின்னு அருள் கொடு அப்பனே, அருள்படை வீடு கொண்ட வேலனே. டேய், யாரா நீங்களாம்? எதுக்குடா இப்ப திடீர்னு என்கிட்ட வர்றீங்க?
என்ன முருகா இப்படி சொல்லிட்ட? உனக்காக நாங்க வேல் யாத்திரையா பண்ணோம்,
மயில் காவடி எடுத்தோம்.
மூணு மாசத்துக்கு முன்னாடி கூட ஒரு போராட்டம் பண்ணமே முருகா, மறந்துட்டியா முருகா?
நிறுத்துடா சங்கி. அத மட்டும் இல்லடா, நான் எதையுமே மறக்கல. பீகார்லயும் உத்தரப்பிரதேசம்லயும் ராமரை வச்சு கலவரம் பண்ணி மக்களை ஏமாத்துனீங்க. அதுவும் உத்தரப்பிரதேசம் எம்பி எலெக்ஷன்ல தோத்து உடனே ராமரையே கழட்டி விட்டு ஜெய் ஜெகநாத்னு கோஷம் போட்டீங்களேடா, எப்படிரா மறக்க முடியும்? ஆஹா, முருகன் அலர்ட் ஆகுறாரே. ஒடிசாவுல பூரி ஜெகநாத்னு சொல்லி நல்லா வடையா சுட்டீங்க. ஆந்திராவுல திருப்பதி லட்டை வச்சு கலவரம் பண்ணீங்க. இவ்வளவு ஏன், கேரளாவுல என் கசின் ஐயப்பனுக்கே விபூதி அடிச்சிங்களேடா.
என்ன நம்ம மொத்த வரலாறையும் கரெக்டா சொல்றாரு முருகர்.
இப்படி ஒவ்வொரு மாநிலத்துக்கும் ஒவ்வொரு கடவுளை தேர்ந்தெடுத்து மத கலவரம் மூட்டி விட்டு அதுல அரசியல் பொழப்ப ஓட்டுற சங்கிங்க நீங்க. உங்களுக்கு தமிழ்நாட்டுல நான் தான் கிடைச்சனா?
இதெல்லாம் எப்படி முருகா உனக்கு தெரியும்?
டேய், நான் கடவுள்டா, எனக்கு எல்லாமே தெரியும். ஆனா ஒண்ணு மட்டும் சொல்றேன் கேட்டுக்கோ. வட மாநிலம் மாதிரி என் தமிழ் மக்கள் கிட்ட மத அரசியலும் பண்ண முடியாது, இந்து முஸ்லிம்னு கலவரமும் பண்ண முடியாது. உங்க தாமரை ம் அதுல கூட மலராது. ஓடுங்கடா சங்கிங்களா, இல்ல வேலை எடுத்து வாயிலேயே சொருகிடுவேன். ஓடுங்கடா.
போலி திராவிடத்தை வேட்டையாடிய சிங்கம், நாத்திக நரிகளை நறுக்கி மதமாற்ற கும்பல்களை விரட்டி உணர்வுள்ள இந்து சமுதாயத்தை திரட்டி சரித்திரம் படைத்த இயக்கம்.
வேலெடுத்து திராவிடத்தை ஒழிக்க ஓடிவா முருகா, ஓடிவா முருகா, ஓடிவா முருகான்னு. இத்தனை வருஷமா ஓடி வராத முருகன் நாளைக்கு வந்துருவாப்ல. அவருக்கு தெரியும் யாரை ஒழிக்கணும்னு.
உன் சிலுமிசத்தை ஏன்டா காட்டுறியா? அங்க பாத்தி இல்ல
அவனே உசுரோட இருக்க மாட்டேன்.
எப்படி அடிக்கிறாங்க பாரு.
சஷ்டி என்றால் அது சட்டி. எப்படி அந்த தொப்புள் கொடிக்கு இரண்டு இன்ச்சுக்கு கீழே உள்ள பாத்தீங்கன்னா அந்த பகுதி சட்டி போல இருக்கும். கந்த சஷ்டி கவசம். அப்படின்னா தொப்புள் கொடிக்கு இரண்டு இன்ச்சுக்கு கீழே இருக்கக்கூடிய சட்டி போன்ற அந்த பகுதியை பாதுகாப்பதற்காக பாடப்பட்ட ஒரு பாடலை கந்த சஷ்டி கவசம்னு சொல்றோம்.
எனக்கு ஒரே ஒரு கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லு போதும்.
நீங்க யூபிஎஸ்சி எக்ஸாம் எப்படி சார் ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட்ல கிளியர் பண்ணீங்க?
இது என் அன்பு தம்பிகள், நாம் தமிழ் கட்சியின் இளைஞர் பாசறையில் இருக்கிற என் உயிர் இளவல்கள் அவர்களே தயாரிக்கிறது. அவ்வளவு ஒரு சுவை மிகுந்த உணவாக இருக்கிறது. நான் இதை உண்டு பார்த்து மகிழ்ந்து தொடர்ந்து இதை உண்டு வருகிறேன். எல்லோருக்கும் இதை பரிந்துரைத்து வருகிறேன். என் அன்பு சொந்தங்கள் இதை வாங்கி பயன்படுத்துங்கள்.
டேய் மவனே, நம்ம டக்ளஸ். ஏய், நீ எங்கடா இந்த கோச்ல?
அதான் எங்க போனாலும் பொழைக்க விட மாட்டேங்கிறீங்களா?
அதுக்காக நீ என்னடா பண்ண போற?
நீ முருகா அரோகரான்னு சொன்னா என் முகம் தான் வரும். முருகான்னு நீ கத்துனீன்னா நான் தான் வந்து போவேன். வேணா கேட்டுப்பாரு.
எங்க போறீங்க?
அதான் போய் கேட்டு வந்து
நீங்க சட்டு முட்டு வாங்க, எங்கேயே வெயிட் பண்றேன்.
ஸ்டார்ட் பண்ணு. இங்கிட்டு இங்கிட்டு வா. அப்படியா அப்படியா. ம் ம் படைக்கு படைக்கலடி படைக்கல. மண்டையில மட்டும் அடிச்சிடாத, குலக்கேசல் உள்ள போயிருவேன். சரியா? உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.